ஏய் ஸ்டாப் ஸ்டாப். உங்கள பல பேர் இந்த கேமை ஆட்ல பார்த்துருப்பீங்க. ஆனா எத்தனை பேர் ஏத்தி விளையாண்டுருக்கீங்க? நல்லா இருக்குமா? இல்லையா? வாத்தா? என்னன்னு பல கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். என்னடா கேம்க்கு இவ்வளோ பில்டப் அப்படின்னு எல்லாரும் பார்ப்பாங்க. ஆனா கேம் விளையாட ரொம்ப பிடிச்சி விளையாடுற நமக்கு தான் அதோட ஒர்த் என்னன்னு தெரியும். ஓகே வாங்க. இப்போ இந்த கேம்ல கீழே கிடக்கிற சின்ன சின்ன ரிங்ஸ், ஓகேவா? அது ரிங்ஸோ காயினோ நம்ம இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி மேலே இருக்கிற ஸ்டேர்ஸ்ல ஏறணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லெவல் போக போக அங்கே குட்டி அடுத்த ஆடா வெயிட். ஓகே, ஸோ இப்போ நம்ம அந்த ரெண்டாவது லெவலுக்கு போகிறோமா? இதே மாதிரி எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி யார் ஃபர்ஸ்ட் வராங்க அப்படிங்கிறது தான் இந்த கேம். இது ஒரு சின்ன சீட் இருக்குது. என்னன்னா நம்ம ஆப்போனன்ட் ஜெயிக்க வேணாம்னு நினச்சோம்னா அவங்க இந்த மாதிரி லைட்டாக ஒரு மோதிரா போதும், அவங்க காயின் கீழே விழுந்துடும். அவங்க திருப்பி வந்து அவங்க எடுக்க எடுக்க அதே மாதிரி மோதி மோதி விட்டுட்டு நம்ம அவங்க காயின் தான் எடுத்துட்டு போயிடலாம். பட் இந்த டைம் அவங்க கீழே விழுந்துட்டாங்க. ஓகே, இப்போ நம்ம மேலேயும் வந்துட்டோம், ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஆல்ரெடி நம்ம நிறைய வச்சிருக்கோம். ஸோ இதோடய நம்ம மேலே ஏறினாலும் நம்ம வின் பண்ணிடுவோம். எதுக்காக எடுக்கிறோம்னா டைம் இருக்குது, வேற எந்த ஆப்போனண்ட்டும் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கலெக்ட் பண்ணிக்கோமே அப்படின்ட்டான். வேற யாரும் வந்தாங்கன்னா குடுகுடுன்னு ஓடி போயிடலாம். அது வரைக்கும் பொறுமையாக கலெக்ட் பண்ணிக்கோ. இந்த வந்துட்டாங்கப்பா, ஒரே ஒரு இடி இடிச்சிட்டு போயிருமா இங்க. ஆ ஓகே, திருப்தியா இருக்கு. ஓகே ஓகே, வாங்க வாங்க. இதுக்கு மேல அவங்க உள்ள பூந்துட்டாங்கன்னா நம்ம இவ்வளோ கலெக்ட் பண்ணி வேஸ்டா போயிடும். நம்ம வின் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ நம்ம வின் பண்ண எல்லாத்தையும் இதே மாதிரி ஒரு டவர் மாதிரி கட்டி முடிச்சோம்னா இந்த கேம் ஃபினிஷ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கேம் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்களும் ஏற்றி விளையாடுங்க. இதே போல் இன்னும் நிறைய கேம்ஸ் ஏற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.